அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி
நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
நம்பி இருக்கோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம்.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த நம்பிக்கையின் செய்திக்கு உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 58:9 கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார். God will answer your prayers. அன்பான குடும்பத்தின் மக்களே, நம் ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்கிறவர். ஒருவேளை இந்த உலக மக்கள் நமது குரலுக்கு செவி சாய்க்காமல் போகலாம். இந்த உலக மக்கள் பலவிதங்களிலே நமக்கு நமது அழைப்புக்கு இணங்காதபடி அவர்கள் செவி கொடாமல் போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் நாம் நம்பியிருக்கிற ஆண்டவர் அப்படி அல்ல. அவர் எப்பொழுது கூப்பிட்டாலும் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டவர். ஒருவேளை இதுவரை நமது ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லி கலங்கி நிற்கலாம். கவலைப்படாதிருங்கள், ஒரு நாள் வரும், நாம் ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் நிச்சயமாய் தருவார். The day will come, God will answer our prayers. கவலைப்படாதிருங்கள், நிச்சயமாய் நாம் எப்படிப்பட்ட தேவையோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு நாம் காணப்பட்டாலும் கூட அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நிச்சயமாய் நமக்கு பதில் தருவார். இந்த நாளிலே நம் ஜெபத்திற்கு நிச்சயமாய் ஆண்டவர் பதில் தருவார். நமது சூழ்நிலை மாறும், அற்புதங்களை நிச்சயமாய் நாம் காண்போம். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியப்பா. நீ தந்த இந்த புதிய நாளிலே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். உம்மை நோக்கி பாரத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நீர் பதில் தர வேண்டுமா கெஞ்சுறப்பா. உண்மையாய் உம்மை தேடுகிற மக்களுக்கு நீ நல்லவர், கைவிட மாட்டீர் என்று நம்புகிறோம். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் சமாதானத்தின் நாளாக மாற கிருபை செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.